அறிஞர் பிளாட்டோ சொல்கிறார், கல்வி இல்லாமல் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பிறப்பதை விட அவன் பிறக்காமல் இருப்பதே சிறந்தது என்றார். இறைவன் மனிதனை படைத்ததனுடைய தத்துவமே அவன் எதையாவது கற்க வேண்டும், ஏதாவது தெரிய வேண்டும், நான்கு விஷயங்களை அறிய வேண்டும், புரிய வேண்டும், தெரிய வேண்டும். இதற்காகத்தான் இந்த மனித சமுதாயத்தையே இறைவன் படைத்ததாக திருக்குர்ஆனிலே இறைவன் சொல்லி காட்டுகிறான். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காக. இறைவனை எப்படி வணங்குவது, அவனை எப்படி தொழுவது, அதற்கான கல்விகளை தெரிந்தால் தான் இறைவனை சரியாக வழிபட முடியும். இதே கருத்தை தான் அங்கே சொல்கிறார். கல்வி அறிவு இல்லாமல் ஒரு மனிதனுடைய பிறப்பு என்பது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது, அவன் இந்த உலகத்தில் பிறப்பதற்கு பிறக்காமல் இருப்பதே சிறந்தது என்கிறான்.